நேற்று இரவு காண்பித்தோம் இல்லைங்களா பாம்பாட்டி சித்தருடைய குகை. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். ஸோ மக்களுடைய தரிசனம். ஸோ நேற்று பாம்பாட்டி சித்தரை தெளிவாக காண்பிச்சாச்சு. ஸோ இப்போ அந்த இடத்துல இருந்து ஒரு 360 டிகிரி ஒரு வியூ போட்டுருவோங்களா? வா வா வா, உள்ள வா, ஃப்ரேமில் வா. ஸோ தம்பி வெற்றிகரமாக நம்ம கூட வந்து ஜெயிச்சிட்டாப்புல, முதல் முறையாக வந்திருக்காப்புல. ஸோ தெளிவாக பாருங்கள் எனதருமை ஜென்சியின் குடும்ப உறவுகளை. காலை கீழே கரெக்டாக கிரிப்பாக வச்சுக்க எந்த இடம் வைக்கிறேங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ 360 டிகிரி நம்ம நின்றுட்டு எடுக்கிற இடம் வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு இடம். கொஞ்சம் இறங்குச்சுனாலும் ஜோலி சுத்தமாயிரும். இதோ மக்கள் அங்கே மேலேருந்து இறங்கிட்டு இருக்காங்க, உங்களால் பார்க்க முடியுது, தெரியுதுங்களா? ஸோ இந்த பாம்பாட்டி சித்தர் இடத்துல பின்னாடி அற்புதமாக நன்னாரி சர்பத்து, ஜூஸு எல்லாமே இருக்குது. ஸோ வரக்கூடிய அன்பர்கள் எதையும் தூக்கிட்டு செமந்துட்டு வர முடியலனாலும் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, கையை விசிறிட்டு வாங்க. ஆனால் காசோடு வாங்க, சரிங்களா? எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம். தண்ணி வரைக்கும் எல்லாம் கிடைக்குது. இந்த வெயில் நேரத்தில் மேலே வரைக்கும் தண்ணிகள் அவைலபிளாக இருக்குது, விற்கிறது சில இடங்களில்.